ஆர்பிட்ராஜ் ஃபண்டுகளில் வந்து ஒரு 35% குறையாமலும், டெட் ஃபண்டுகளில் வந்து லெஸ் தேன் 65% வச்சுக்குவாங்க. ஸோ அதனால் உங்களுடைய ரிஸ்க் அப்படைட் லோவாக இருக்குது, எனக்கு ஒரு எஃப்டி மாதிரி ரிட்டர்ன் இருந்தால் போதும், மினிமம் நான் 2 இயர்ஸ் வச்சுருப்பேன், எனக்கு ஈக்விட்டி டாக்ஸேஷன் வேணும். வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு New Breed Of ஃபண்டை பார்க்க போகிறோம். I won't say new category, ஏன்னா officially it is not a category. So income plus arbitrage active fund of fund அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் வந்து ஆஃப் லேட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் Kotak mutual fund, HDFC mutual fund, UTI mutual fund, இன்னும் பல நிறுவனங்கள் எல்லாருமே வந்து Kotak income plus arbitrage active fund of fund, HDFC income plus arbitrage fund of fund, active fund of fund, அது மாதிரி நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரி ஆஃப் ஃபண்டு இதனுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கேட்டகரி வந்து ஒரு லோ ரிஸ்க் கேட்டகரி, இன்னும் சிமிலர் டு டெட் ஃபண்ட்ஸுங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். So low risk category, equity fund, active equity வந்து இதில் கிடையாது, இன் ஜென்ரல் கிடையாது. 100% equity is hedged portfolio தான். இதில் எந்த போர்ட்ஃபோலியோ எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆர்பிட்ராஜ் ஃபண்டுகளில் வந்து ஒரு 35% குறையாமலும், டெட் ஃபண்டுகளில் வந்து லெஸ் தேன் 65% வச்சுக்குவாங்க. ஸோ அவங்க ஃபண்ட் ஹவுஸுக்குள்ளே இருக்கிற ஃபண்டுலேயே வந்து ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் வந்து ஒரு 35% போட்டுருவாங்க. ரிமைனிங் 65% வந்து மார்க்கெட்டு, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, எக்கானமி, இந்த சீனரியோவை பார்த்து லிக்விட் ஃபண்டா, அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டா, மணி மார்க்கெட் ஃபண்டா, கிரெடிட் ரிஸ்க் ஃபண்டா, கில்ட் ஃபண்டா, கார்பரேட் பாண்ட் ஃபண்டா அப்படின்னு பார்த்துட்டு ஃபண்ட் மேனேஜர் வந்து சூஸ் பண்ணி எதில் போட்டால் இந்த கரண்ட் டயத்தில் கொஞ்சம் பெட்டர் ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சூஸ் பண்ணி அந்த டெட் ஃபண்டில் அவங்க ஃபண்ட் ஹவுஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய டெட் ஃபண்டில் முதலீடு செய்வாங்க. ஸோ இப்போ இதனால் என்ன அட்வான்டேஜ் ஆயிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து டெட் ஃபண்டை வந்து எந்த டயத்தில் லாங் டேர்ம் யாரும் டெட் வச்சுருக்காங்க அப்படின்னா, நான் எந்த டயத்தில் எந்த கேட்டகரி ஆஃப் டெட் ஃபண்டை ஸ்விட்ச் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க தேவையில்லை. ஏன்னா ஃபண்ட் மேனேஜரே யோசிச்சிடறாரு. இன் அடிஷன் டு that, அப்படியே ஸ்விட்ச் பண்ணாலும் அதுக்கு டாக்ஸேஷன் இல்லை. நம்ம இண்டிவிஜுவலாக போர்ட்ஃபோலியோவில் வச்சுருந்தா நம்மளா ஒரு ஃபண்ட்லேருந்து இப்போ லிக்விட் ஃபண்ட்லேருந்து அல்ட்ரா ஷார்ட்டு, அல்ட்ரா ஷார்ட்லேருந்து கிரெடிட் ரிஸ்க் அப்படி ஸ்விட்ச் பண்ணிட்டு போனோம்னா அதுக்கெல்லாம் டேக்ஸ் உண்டு. நம்ம ஒவ்வொரு தடவை ரிடம்ஷன் பண்ணையிலையும் டேக்ஸ் பே பண்ணணும். இங்கே வந்து அந்த டேக்ஸுங்கிற இன்சிடென்ட்ஸ் கிடையாது. அந்த டோட்டல் இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டை போய் நம்ம வெளியில் எடுத்தோம்னா தான் நம்மக்கிட்ட வந்து டேக்ஸ் அப்ளிகபிள் ஆகும். இதை விட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க மினிமம் 35% ஆர்பிட்ராஜ், அதாவது ஈக்விட்டி கேட்டகரியில் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து 2 வருஷத்துக்கு மேலே இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்விட்டி டாக்ஸேஷன் தான் வரும். இன்னும் சமீபத்தில் ஒரு 1 or 2 years முன்னால் வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு உண்டான டெட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு உண்டான டாக்ஸேஷன் மாற்றப்பட்டது. அப்போ வந்து கம்ப்ளீட் டெட் ஃபண்ட் வந்து உங்களுடைய டேக்ஸ் ப்ராக்கெட்டில் வரும்.
More than 65% equity இருந்தால் அது வந்து ஈக்விட்டி டாக்ஸேஷனில் வரும். Between 35 and 65 இருக்கிற ஃபண்டுகளுக்கு வந்து 2 இயர் மினிமம் ஹோல்டிங் பீரியட் இருந்துச்சுன்னா ஈக்விட்டி டாக்ஸேஷனில் வந்துடும். இது கோல்டு ஃபண்டுக்கு அப்ளிகபிள், என்ன ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் எதுவாக இருந்தாலும் this is applicable. So இப்போ இந்த லோ ரிஸ்க் எனக்கு வேணும், at the same time equity taxation வேணும், at the same time little more income than arbitrage. Pure ஆர்பிட்ராஜில் நீங்கள் 1 இயர் வச்சுருந்தாவே 12.5% டாக்ஸேஷனில் வந்துடும். பட் இங்கே வந்து நீங்கள் 2 வருஷம் காத்திருக்கணும். அந்த காத்திருப்பு காலத்துக்கு என்ன பலன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஆர்பிட்ராஜை விட ஆர்பிட்ராஜில் ஒரு எக்ஸாம்பிள் 7, 7.25 அப்படி கிடைக்கிதுன்னா இதில் வந்து ஒரு 8, 8.25 வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்கள் ஒரு மினிமம் 2 இயர்ஸ் வச்சுருக்கணும். So this is a new breed of fund. Nowadays every fund house started doing it. So அதனால் இப்போ உங்களுக்கு இது மாதிரி ஒரு ரிஸ்க் ஃப்ரீயான, கம்பேரிட்டிவ்லி ரிஸ்க் ஃப்ரீன்னு சொல்ல மாட்டேன், லோ ரிஸ்க்னு சொல்லிக்கலாம். ஏன்னா technically we cannot say risk ஃப்ரீன்னு சொல்லக்கூடாது. Low risk equivalent to debt fund, arbitrage ஃபண்டுக்கு என்ன ரிஸ்க் இருக்கோ அதுவும் தான் இதில் உள்ள ரிஸ்க்கு. பட் இதுக்குள்ளே ஒவ்வொரு ஃபண்டு நிறுவனமும், ஒரு சில ஃபண்ட் நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் லிக்விட் அல்ட்ரா ஷார்ட்டில் மட்டும் வச்சுருப்போம்னு. ஒரு சில ஃபண்ட் நிறுவனங்கள் வந்து நாங்கள் credit risk, gilt fund, corporate bond fund, ultra short duration எது தேவையோ தகுந்தாற் போல் கொஞ்சம் டைனமிக்காக சேஞ்ச் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே மைனர் மைனர் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய ரிஸ்க் அப்படைட் லோவாக இருக்குது, எனக்கு ஒரு எஃப்டி மாதிரி ரிட்டர்ன் இருந்தால் போதும், மினிமம் நான் 2 இயர்ஸ் வச்சுருப்பேன், எனக்கு ஈக்விட்டி டாக்ஸேஷன் வேணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃபண்டுகள் வந்து உகந்ததாக இருக்கும். Income plus arbitrage active fund of ஃபண்டுங்கிற category or breed I should say. So most of the funds இதில் எக்ஸிட் லோடும் நில்லுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஆத்திரம் அவசரம்னாலும் நீங்கள் இதை எமர்ஜென்சி ஃபண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்தும் நீங்கள் தேவைப்படையில் பணத்தை வெளியில் எடுத்துக்கலாம். Having said that, mutual funds are subject to market risk. Talk to your advisor, distributor before investing in any mutual fund. உங்களுக்கு இந்த ஃபண்டுகளில் முதலீடு செய்ய ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது எங்கள் டீமை கால் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.